வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காட்டுப்பனாக்கி தொழில்நுட்ப AC Karthik. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம கருவாச்சி, அதாவது பிக்மி இனத்தை சார்ந்த ஃபீமேல் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக மேல் இல்லாதனால சினையாகாமல் நின்றுட்டு இருந்ததுங்க. அதனால் அதுக்காக ஒரு மேல் எடுக்கிறதுக்காக நம்ம பெருந்துறையை தாண்டி ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி போனோம். அங்கே போய் பார்த்திங்கன்னா நம்மளது ஃபுல் பிளாக் டை பிளாக்ல இருக்கும் ஃபீமேலு, பியூர் ஒயிட்டில் மில்க் ஒயிட்டில் ஒரு மேல் ஒன்று கிடச்சிதுங்க. மேல் வந்து ஒரு கணிசமான ரேட்டுக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம்.
ஹைட் கம்மியாக தெரியுற மாதிரி இருக்கு.
அதை வந்து நம்ம எடுக்கிறதுக்காக தான் இன்றைக்கி போனோங்க. ஏன்னா ரொம்ப நாளாகவே நின்றுட்டுருக்கு, அதனால் ஒன்று கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறதுக்காக போயிருந்தோம். போயிட்டு எடுத்துகிட்டு வந்த வீடியோவை பற்றி தாங்க இப்போ பார்த்துட்ருக்கோம். எடுத்துகிட்டு வந்ததுக்கு நம்மளுக்கு கை மேலே பலன் கிடச்சிதுங்க. என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா? வந்த உடனே ஆடு நல்லா ஹீட்டில் இருந்தது, உடனே கிராஸ் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக செனை இல்லாமல் சும்மாவே நின்றுட்டு இருந்தது. அதனால் வந்த உடனே டக்குன்னு மேட் ஆகிறதுக்கு பருவத்தில் இருந்தனால தான் நம்மளே எடுத்தோம். கிட்டத்தட்ட 10 நாளாகவே முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். உடுமலைப்பேட்டையில் ஒன்று பேசிக்கிட்டு இருந்தோம். அது ரேட்டெல்லாம் கிட்டத்தட்ட ஓகே தான். பட் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் அவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு நண்பர் ஏற்கனவே ஒரு தடவை போஸ்ட் போட்டிருந்தாரு. அவர்கிட்ட பேசியிருந்தோம். அப்போ கொஞ்சம் விலைப்படியில் மேலே சொல்லிக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் அதிகமாக தெரியுதுன்னு சொல்லி விட்டுட்டோம். திரும்ப ஒரு தடவை போஸ்ட் போட்டிருந்தாரு. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு நம்ம எடுத்து பல்லு பார்த்தீங்கன்னா சேர்ந்துருச்சு, புதுவாய் தான். பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. இருந்தாலும் ஓகே, கிடா ஆக்டிவாக இருந்தது. அது இல்லாத இந்த ஸ்மால் பிரீட் வந்து கிடைக்கல. நம்ம கேரளாவில் தான் விலை பேசணும். கேரளாவில் விலை பேசும்போது பார்த்தோம்னா ரொம்ப ரேட் அதிகமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது டிரான்ஸ்போர்ட்டில் அங்கேருந்து இங்கே வரும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது இல்லாத நம்ம எடுக்க போன நண்பரும் பார்த்தீங்கன்னா ஆட்டு வியாபாரி தான் நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொடியாடு கிராஸ், சாரி கொடியாடு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 பல்லு தான். நல்லா ஜெய்ஜாண்டிக்கான உயரத்துலேயும் நட்டு நீளத்துலேயும் அந்த குட்டி இருந்தது. நல்ல ஸ்டெட்டுக்கு ஆகிறதுக்கான நல்ல வலுவான கிடா தான்.
இந்தா வேணும்.
ரேட்டும் பார்த்தீங்கன்னா கணிசமான ரேட்டு தான் சொல்லியிருந்தார். பட்டு நம்மளுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நம்ம தலைச்சேரி வச்சிருக்கனால கொடியாடு கொண்டாந்து போட வேண்டாம், ஹைட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டல. கொடியாடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கடையில் பார்த்திங்கன்னா நம்ம குட்டியை போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டுருந்தோம். வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம கிடா கொஞ்சம் தாண்டிக்கிட்டே தெரிஞ்சுது. சரி ஓகே, அதுக்குண்டான கயிறு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இடையில ஒரு கடையில் நிறுத்திட்டு நம்ம நண்பர் மாப்பிள்ளையும் கிடாயும் வண்டிக்குள்ளேயே இருந்தாங்க. நம்ம கொண்டாந்து போட்டு கயிறை மாற்றி தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அங்கே போய் அவுத்து கட்டும்போது புரிச்சுன்னு முட்டிருச்சுன்னு வச்சுங்க, போச்சே போச்சே பணம் போச்சே அப்படின்ட்டு போயிடக்கூடாதுல்ல. அதனால் கயிறு போட்டு கட்டிட்டு தாங்க அங்கேருந்தே எடுத்தோம். திருவாணியோட கயிறு தும்பை போட்டு கடத்தும்பு போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் போட்டோம். நானும் சரி கழுத்து சின்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டேன். ஆனால் அது கழுத்து பெருசாக இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கடுத்தும்பை எடுத்து விட்டுட்டு முழு தும்பாகவே போட்டு போட்டாச்சுங்க. குட்டி நல்லாவே இருந்தது, நல்லா ஆரோக்கியமாகவே இருந்தது. வந்த உடனே ஆடும் நல்லா துரத்துச்சுன்னு வச்சுங்களேன். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் நம்மளுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபியூவல் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. வழக்கம் போல் தான் நம்ம பெட்ரோலை போட்டு ஓட்டணும் எவ்வளோ தூரம் சுற்றுவோம்னா கொஞ்சம் யோசிப்போம். ஏன்னா கிலோமீட்டர் வைஸ் அதிகமாக கிடைக்கும். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேஸ், எல்பிஜி கேஸ் தான் போட்டிருக்கோம். எல்பிஜி கேஸ் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டாந்து கட்டியாச்சு. கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்த உடனே கிடா ரொம்பவே வேகமாக இருந்தார். அவரோட வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டே இருந்தார். ரெண்டுக்கும் ஹைட் ஏதாவது வித்தியாசம் வருமானு பார்த்தேன். ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈவனாக தான் இருந்தது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆடு பருவத்தில் அன்னைக்கு இல்லை, ஆனால் அன்றைக்கி நைட்டு வந்து நல்ல பருவத்தில் இருந்தது. அன்றைக்கி ஈவினிங்கே வந்து நம்ம கிடாயை அவுத்து விட்டுட்டோம். அடுத்த நாள் காலையிலே நம்ம அவுத்து விட்டோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3-4 நாள் தொடர்ந்து கிராஸ் ஆச்சு. அதிகமாக விடலை. ஒரு ஒரு டைம் கிராஸ் ஆனதுக்கப்புறம் பிரிச்சுட்டோம் ரெண்டையும். ஏன்னா ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாது. கிடா பொழுதுனைக்கும் வச்சுட்டே இருந்தாலும் ஆடு டயர்டாயிரும். அதனால் கிடா டயர்டாயிரும். அதனால் தனித்தனியாக பிரிச்சுட்டோம். அதுக்கப்புறம் எதுவும் கத்த காணோம், அமைதியாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுதுன்னு தெரில. பிளாக் அண்ட் ஒயிட் மிக்ஸ் ஆகி என்ன குட்டி போட போகுதுங்கிறது தெரில. இன்னொரு 5 மாதம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுலேயே நல்லபடியாக சினையாயிடுச்சு அப்படின்னா 5 மாதத்தில் குட்டி இறங்கிடும். ஆடுகள் 5 மாதத்தில் குட்டி போட்டுரும். கிடா பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு ஆக்டிவாக தான் இருக்குது. ஆனால் மனிதர்கள்ட்ட அதிகமாக ரொம்ப அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்குது. பழக்கம் இல்லாமல் இருந்திருக்கு மாட்டை தெரியுது பார்க்க போனால். இதே நம்ம பிளாக்கி பார்த்திங்க அப்படின்னா சர்வசாதாரணமாக நம்மளோட ஒன்றா வந்து பழகும். ஆனால் இது வந்து அந்த மாதிரி பழக மாட்டேங்குது. ரொம்பவே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுது. ஆளை பார்த்தாலே ஓடுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கு. அதனால தான் கொஞ்சம் நாளைக்கு வெளியில் வச்சுருக்கேன். இல்லைன்னா இதுக்காக ஒரு கேப்பன் போட்டு உள்ளே தூக்கி விட்டுறலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். நம்மளும் ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா அதை தொலைவிட்டே இருந்தோம், கிடைக்கவே இல்லை. நல்ல வேலையாக ஒரு வழியாக பிடிச்சோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக் மூலிமா தான் பிடிச்சோம். ஆன்லைனில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பிடிச்சோம். உடுமலைப்பேட்டையில் ஒன்று இதே மாதிரியே பேசியிருந்தேன். அது எனக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெக்மிக்கு உண்டான கலர் கோட்டிங்கோடு இருந்தது. ஆனால் கெடா வந்து பார்த்திங்கன்னா இதே சைஸ் தான், கொஞ்சம் ஏஜ் பாரான மாதிரி இருந்தது. ரேட்டெல்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, சேம் தான். பட் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் நம்ம போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அவ்வளோ தூரம் நம்ம போய் எடுத்துகிட்டு வரதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டே அதை வந்து எடுக்கலை, விட்டாச்சு. சரி, இது பக்கமாக இருக்க சொல்லி இதை எடுத்துட்டோம். ஓகே நண்பர்களே, மீதி அப்டேட் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நான் பார்ட் 2 போடுறேன்.